41 பேர் வீட்டில் காரியத்தை பண்ணிட்டு கதறிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு ஆயுத பூஜை ஒரு கேடா ப்ரோ? இல்லைப்பா, நான் கேட்கலப்பா, உள்ள இருந்து ஒருத்தர் கேட்குறா. நானும் எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ணி தான் பார்க்குறேன். இப்பெல்லாம் நம்ம பேசக்கூடாது, அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ண முடிய மாட்டேங்குது. ஆனால் அந்த வண்டியை பார்க்குறப்ப இந்த மரகத நாணயம்னு ஒரு படம் பார்த்துருக்கீங்களா? அந்த படத்தில் இரும்புரை அரசுன்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் ஒன்று இருக்கும், ஒரு வண்டி. அந்த வண்டியை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங்கில் இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். ஆனால் நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு. அந்த வழி தெரியுது. அந்த நீங்கள் அந்த டெக்கரேட் பண்ணுறப்பயே அந்த வழி ரொம்ப நல்லா தெரியுது. ஒருத்தர் சொன்னாப்புல இல்லை, எங்கள் அம்மா இறந்தப்ப இருந்த வழியை விட ரொம்ப பயங்கரமான ஒரு வழியில் வேதனையில் நான் இருக்கிறேன்ட்டு. அந்த வேதனையோடு தான் கால்பந்து ஆட்டத்துக்கு போயிருக்காப்புல. ஒருத்தன் என்னடானா ஃபுட்பால் மேட்ச்சு கிளம்பி போறேன்றான், இன்னொருத்தன் என்னடானா ஆயுத பூஜை கொண்டாடியே ஆகணுன்றான். ஒரு 41 உசுறு, ஆக்சுவலி 41 உசுருன்னு சொல்கிறோம்ல, 41 உசுறு இல்லை, அது மொத்தம் 43 உசுறு. ஏன் 43 உசுறுன்னா, அந்த 41 பேரில் 2 பேர் கர்ப்பிணி பெண்கள், வயிற்றுல சிசுவோடு இருந்திருக்காங்க. அதோட சேர்த்து தான் செத்து போயிருக்காங்க கர்ப்பிணி பெண்கள். பரவாயில்ல, நீங்கள் அது சரி, நம்ம அடுத்த இதுக்கு தயாராக வேண்டாமா? பாகுபலியில் சொல்லுவாங்கல்ல, சாதாரணமா இன்னும் எத்தனை உசுறு தேவைப்படும், நீங்கள் ஜாலியாக இருங்க அப்புறம் ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. அடுத்து சார், அவங்க தொண்டர்களுமே அதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் கலங்காதீங்க அண்ணே, நீங்கள் அழுதீங்கன்னா அப்புறம் எங்களால் தாங்க முடியாது. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? எங்க உசுறு தானே போச்சு, நீங்க ஏன் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தானே இந்த உசுரே இருக்குது, இதுக்கெல்லாம் நீங்க வருத்தப்படலாமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பயங்கரமா பேசிட்டு இருக்காங்க. இந்த 41 உசுறு போனது எவ்வளவு பெரிய ஒரு சான்ஸா அமைஞ்சு போச்சு. அது விஜய்க்கும் சரி, பாஜகவுக்கும் சரி, இன்னும் சில பேருக்கும் சரி, எல்லாரும் இதை வந்து கொண்டாடுறாங்க. இப்படி ஒரு வாய்ப்பு, அரிய வாய்ப்பு இனிமே வரவே வராது, யூஸ் பண்ணிக்கங்க. 41 பேர் சாவுல எவ்வளவு அரசியல் பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா இது டேர்ன் அவுட் ஆகும், பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
Dia booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி.
தவெகவுக்கு ஆதரவா எவ்வளவு தூரம் வந்து தாவேக்காக்காரங்க வந்து பேசுறாங்களோ அதை விட ஒரு படி அதிகமாக பாசக பேசிக்கிட்டு இருக்கு. அதாவது விஜய்க்காக, அந்த தவெக தலைவருக்காக பயங்கரமா என்டையர் பாஜக ஈகோ சிஸ்டமும் நண்டு சிண்டு பொண்டு பொடிசு பெரிய பெரிய இன்னும் அந்த டைனோசர் மட்டும்தான் வாயை திறக்கல. அந்த ரெண்டு டைனோசர் இருக்கு பத்தியலா, கூடிய சீக்கிரம் அதுவும் வாயை திறக்கும்னா பார்த்தீங்களே. இப்போ அவங்களுக்கு மட்டும் கேட்குற மாதிரி அந்த கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் அந்த கான்வர்சேஷன் எல்லாருக்குமே லீக் ஆகும். ஓடி போய் எப்படியாச்சும் இங்கே செங்கோட்டை அண்ணன் போனார் இல்லையா, அதை எதுக்கு போனான்னா நான் ஹரித்வார் போனேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டு இடையிலேயே போயிட்டு அமித்ஷா ஃப்ரீயாக இருந்தார் பார்த்துட்டு வந்தேன்னாப்புல இல்லை. அதே மாதிரியே தான் ஃபுட்பால் மேட்ச் பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு இங்கேருந்து ஃபுட்பால் அடிச்சுட்டு ஒருத்தர் போயிருக்காரு. அதாவது தனியாக சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் வித்து என்எஸ்எஃப் கமாண்டோட அந்த செக்யூரிட்டியோட போயிருக்காப்புல. எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்கு. யா தவெக தலைவருக்கு செக்யூரிட்டி புஷியானது கூட இப்படி ஒரு செக்யூரிட்டி இருக்குமான்றது தெரியல. அப்படி செக்யூரிட்டி போட்டு டைட் பண்ணி கூட்டிகிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன? அது டைட் பண்ணி கூட்டிகிட்டு போறீங்களா இல்லை ஆளை வந்து டைப் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்களான்னு தெரிய மாட்டேங்குது. ஏதோ ஒன்று பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆக்சுவலி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இவர் இதுதான், அதாவது வேற வழி இல்லை. எப்படி அதாவது இவங்க ஆரம்பத்துலேருந்து எல்லாரும் ஒரு பாயிண்ட்ல தானே உட்காந்துருக்காங்க. CBI CBI CBI. அந்த சிபிஐக்கு எப்படியாச்சும் வந்து போயே ஆகணும். இந்த கேஸு தள்ளுறதுக்காக எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் இதை எதிர்பார்த்து உட்கார்ந்துருந்தாங்க. ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து நமக்கு இவன் சிக்க மாட்டானா, ஏன்னா நம்பி இருக்க ஒன்றை வச்சு நாம் இப்போ வந்து போனோம்னா நம்மளால் வந்து காம்படிஷனில் பிரைட்டாக இருக்க முடியாது. ஏன்னா அதுவும் தத்தி நம்மளும் தத்தி தமிழ்நாட்டுக்குள்ள. இப்போ இதை வந்து துரத்தி அடிக்கிறதுக்கு நம்ம பேச்சை கேட்குற ஒரு தத்தி, அந்த தத்தி அது கீழே வந்து இன்னும் நிறைய தத்திகளை வச்சிருக்கணும். அப்படி ஒன்று நம்மக்கிட்ட இருக்கு. ஆனால் நம்ம பேச்சுக்கு வர மாட்டேங்குது. ஆரம்பத்தில் ஆரம்பிக்கும் போது தலைவர் என்ன சொல்லிட்டாப்புல, பாசிச பாஜக எல்லா மேடையிலையும் இதுவரையும் சொல்றாப்புல, பாசிச பாஜக மோடி சார். அது அவங்கள வந்து திட்டுறாரு கொள்றாரு எல்லாம் பண்றாரு. ஆனால் அந்த ஃபோர்ஸுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது இது வரைக்கும் ஃபுல்லாக இங்கே எந்த அளவுக்கு காட்டுறாங்களோ, அதான் இங்கே வந்து அப்படின்னு இருப்பாங்க இல்லை, அங்கே வந்து அப்படின்ற மாதிரி ஆயிட்டாங்க. அப்படித்தான் அது வந்து இது வரைக்குமே இருந்தது. பட் அதுக்கான ஒரு பலனை இப்போ நல்லபடியாக எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த 41 பேர் செத்ததை அவ அவ எப்படியெல்லாம் வந்து இப்போ லாக் பண்ணலாம். விஜய் வந்து லாக் ஆகக்கூடாதுன்னு கூட நினச்சிருக்கலாம். பட் ஆனால் அவருக்கு இப்போ வேற வழி இல்லை, போய் விழுந்தே ஆக வேண்டிய கட்டாயம்.
கேட்டிருக்காங்க, அங்கே நம்பர் 2 கிட்ட கேட்டிருக்காங்க, ஐயா இப்படியே போனுச்சுன்னா நம்மளை முடிச்சு விட்டுருவாங்க போல, ஏதாச்சும் ஒன்று பண்ணி நமக்கு இல்லைப்பா இதெல்லாம் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. திடீர்னு கிளம்புறாரு, திடீர்னு ஒரு வீடியோ போடுறாரு, திடீர்னு ஒரு அறிக்கையை விடுறாரு. இப்போ என்ன அவசரம்? 41 பேர் செத்து என்ன ஃபுட்பால் மேட்சுக்கு போ ஏன்னா சொல்லிட்டு டெல்லிக்கு போகிறேன், அமித்ஷா பார்க்க போகிறேன் சொல்லிட்டு போய் தொலைய வேண்டியதானே. அதில் ஃபுட்பால் மேட்ச் பார்க்க போகிறேன் கேட்க மாட்டாங்க. யார் எங்கடா செத்தான், ஏதோ ஒரு கண்ட்ரியில் செத்த மாதிரி நீங்கள் மாட்டுக்கு ஒரு அறிக்கையை விட்டு பேசாமல் உட்காந்துருக்கீங்களடா. இப்படிலாம் பண்ணலாம். இப்போ அவசர அவசரமாக டெல்லிக்கு போயிட்டு நீ என்னத்தை பிடுங்க போகிற கேட்பாங்க இல்லை. இப்போ அதே தான், ஒன்றும் பிடுங்க போகிறது இல்லை, எங்கேயும் நமக்கு எதுவும் பிடுங்கிடாமல் பார்த்துக்கிறதுக்காக இப்போ டெல்லிக்கு போயிட்டு உட்காந்துருக்கேன். நல்லா அதெல்லாம் பகுமானமாக செய்வாங்கன்னு வைங்கள சார். நல்லா தெரிஞ்சாங்க. இங்கே அண்ணாமலை அண்ணனில் ஆரம்பிச்சு, நயினார் அண்ணனில் ஆரம்பிச்சு, தமிழிசை அக்காட்ட ஆரம்பிச்சு, இன்னும் எல்முருகெல்லாம் இனிமேல் வருவாப்புல கிளம்பி, இன்னும் எல்லாரும் நமிதா முத கொண்டு எல்லாரும் உள்ளே வந்துடுவாங்க. ஒரு ரத்தம் தானே, எல்லாம் உள்ளே வந்து ஒட்டுமொத்த என்டையர் பாஜகவும் விஜய் அண்ணனை காப்பாற்றுறதுக்காக ரொம்ப தீவிரமான ஒரு வேலையில இறங்கியிருக்காங்க. சும்மா உட்கார்ந்து ஹெல்ப் பண்றதுக்கு அவங்க என்ன சொம்பையெல்லாம் என்ன யோசிச்சு பாருங்க. நீ இப்ப அரசியலுக்கு வந்தவன்டா, அவங்க எவ்வளவு வருஷமா அரசியல் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் மேல ஏறி நின்று நல்லா தெரிஞ்சுக்க. சொந்த கட்சியில இருக்கிற முன்னாள் தலைவர்களை கூட அவங்க எவ்வளவு கேவலமா நடத்துவாங்க தெரியுமா? அத்வானி ஐயா இப்படியே கையை தூக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்ததெல்லாம் பார்க்குறப்ப மனசே போச்சு எல்லாருக்கும். உண்மையில அத்வானி ஐயாவை பிடிக்காதவனும் கூட இந்த வயசு நீ இன்னைக்கு இங்க இருக்கிறன்னா அதுக்கு காரணம் யாரு? அப்பேற்பட்ட ஆளைய அப்படி சுத்த விட்டு வேடிக்கை பார்த்தவங்க நீ எல்லாம் அவங்களுக்கு எம்மாத்துற நழுவவே முடியாது. அவன் பர்மிஷன் இல்லாம ஒண்ணுக்கு போறதுக்கு ஜிப்பா கூட ஓப்பன் பண்ண முடியாது. நெசமா அந்த அளவுக்கு கண்ட்ரோல். ஏற்கனவே ஆனா ஐயா இபிஎஸ் ரொம்ப ஜாலியா, நல்ல வேலைப்பா, இதுவே நம்ம பக்கமே வரமாட்டாங்க, புதுசா ஒருத்தன் வந்திருக்கா அவனை புடிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்க, ஆக்சுவலி அவரோட பேர்டன் கொஞ்சம் கம்மியாகும். நல்லா தெரிஞ்சங்க. இவ்வளோ பேசிட்டு விஜய் பாஜகவுக்கு போவாரா? தொண்டர்கள் ஏற்றுப்பாங்களா? தொண்டர்களாக இருந்தால் ஏற்றுக்க மாட்டாங்க, 1008 பேச்சு பேசுவாங்க. இது பூரா ரசிகர்கள் தானே, நாங்கள் அப்படித்தானே அவங்கள மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கோம். அவங்க இப்போ விஜய் எங்கே போனாலும் போவாங்க, திமுகவுக்கு சப்போர்ட் பண்ண சொன்னால் போவாங்க.
கண்ணை மூடிட்டு திமுக உடனே மாற்றிடுவாங்க. ஸ்டாலின் ஐயா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, எங்களுக்கு வந்து தப்பாக வந்து ப்ரோக்ராம் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு பூராவே பேட் வைபாவே இருந்திருக்கு, இப்போ தான் எங்களுக்கு எல்லாமே புரிஞ்சதும் பாய். மோடி ஐயா கிட்ட போனால் மோடி ஐயா ரொம்ப நல்ல நல்ல வருப்பா, இந்த கில்லி படத்தில் பெர்ஃபார்ம் பண்ணுவார்ல, அவங்கள பற்றி தப்பு தப்பாலாம் பேசாதீங்கப்பா, அந்த மாதிரியே பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு விஜய் அப்படின்ற அந்த ஒரு இமேஜ் அவ்வளோதான், அதுக்கு மேலே அதில் ஒன்றுமே கிடையாது. அதாவது புதுசாக நம்ம வந்து ஒட்டு மொத்தமாக வந்து ஒரு புரட்சி பண்ண போகிறோம், அப்பளத்தை சுட போகிறோம், தண்ணியில் வந்து அப்பளம் போட போகிறோம், எண்ணெய் இல்லாமல் பூரி சுட, அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ஜாலியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு தேவை என்டர்டைன்மெண்ட். அவரும் இன்னமும் அதே மனநிலைமையில தான் உட்கார்ந்து இருக்கிறாப்புல. அவர்கிட்ட ஒன்றும் பெருசாலாம் இன்னுமே போகிறதுக்கு பர்மிஷன் கேட்குறாரு. எனக்கு அதை நினச்சாதான் ஆச்சரியமா இருக்கு. இப்போ அவங்களுக்கு தேவை எப்படியாச்சும் நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணும்ப்பா, வேற எதுவும் கிடையாது. அப்படி நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கு என்னென்ன வேலைகளோ அரசியலுக்கு உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே. ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, இதெல்லாம் ஏதோ ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு 10% இருக்குது அப்படின்றதுனால இவங்க வந்து வெக்கமானத்தை விட்டு உங்களுக்காக வேலையை பார்க்குறாங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் நம்மளும் பேசியிருக்க முடியல. வெளியிலேருந்து பார்க்குறப்ப தெரியும் எவ்வளோ தூரம் வந்து நிற்கிறாங்க பற்றியா, பாசகவை பற்றி எவ்வளவு பேசினாலும் எப்படி நிற்கிறாங்க பற்றியா, எப்படி என்ன பண்ணுறது, வரணுவே. அது வந்தா தானே இழுத்து பிடிச்சி கட்டி போட்டு அடுத்த வேலையை ஆரம்பிக்கலாம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த கோழிக்கு தீனி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த கோழி அந்த தீனியை கொத்திக்கிட்டே வரும். கொத்திக்கிட்டு வந்து கரெக்டாக கழுத்தை கொண்டாந்து அந்த மரக்கட்டையில வைக்கும். அது கொத்திக்கிட்டே வர்றப்ப இவங்க நல்ல ஒரு பெரிய கத்தியை எடுத்து ஒரே போடா போட்டுருவாங்க கழுத்தில். அதான் நடக்க போகுது. அதுக்கப்புறம் பாடி அவருது, பார்சல் அவங்களுக்கு, வேற எதுவுமே கிடையாது. இப்போ இதுக்கான வேலைகள் ரொம்ப ஜரூராக போயிட்டு இருக்கு. இல்லாட்டி இவன் சார் எடப்பாடி வீட்டுக்கு ரெய்டு விட்டவங்க சார் இவங்க, தெரியுமா தெரியாதா? அதுக்கப்புறம் தானே ஆளே அலறி எடுத்துட்டு போனாரு. அதான் எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டே வச்சுக்கிட்டாங்க. இதுக்கு நீ ஓகே சொன்னீங்கன்னா ஓகே, ஊஹும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஊஹும் தான் நானும் முடிஞ்சு வச்சு. அந்த டீலிங்கில் தானே அங்கே உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருக்காப்புல. வேற அவர் என்ன விருப்பப்பட்டா போறாப்புல. இவ்வளோ அவருக்கு உள்ளுக்குள்ள மனசுல கஷ்டமா இருக்கும்ல, இவ்வளோ பேசிட்டான் இருந்தாலும் இவங்க கூட நம்ம போகணுமா அப்படின்ற ஒரு நினப்புலாம் இருக்கு இல்லையா? இப்போ அதே மாதிரி தான் விஜய் அந்த இதெல்லாம் விஜய்க்கு கொஞ்சம் கூட கிடையவே கிடையாதுன்னு இங்கே இப்போ சொல்ல முடியாது. திடீர்னு இந்த எலெக்ஷன் முடிஞ்சு எதிர்பார்த்த ரிசல்ட் வரலன்னா அடுத்த எலெக்ஷனில் நம்ம ஆட்சியை பிடிக்கிறோம், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் ஒரு 4 படம் நடிச்சுட்டு வந்துடுறேன் போயிடுவாப்புல. என்னத்தை செய்ய முடியும் யோசிச்சு பாருங்க. இஷ்டத்துக்கு எதையாச்சும் நான் பேசுறேன். அதாவது விஜய்க்கும் கூட்டணி கட்சி வைக்கிறதுக்கு ஆசை தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. என்ன ஒரே ஒரு பிரச்சனை, இது இவங்க கூட போகணுமா, வேற யாரும் இவங்களுக்குள்ள சின்ன சின்ன தலைகள் தான் கூட்டணிகள்கிட்ட இருக்கும். இந்த மாதிரி ஒரு பெரிய அங்கீகாரம் உள்ள ரெகக்னைஸான ஒரு பார்ட்டி அப்படின்றது கொஞ்சம் கஷ்டம். ரெகக்னைஸான பார்ட்டினா ஒன்று தமிழ்நாட்டில் டிஎம்கேக்கு போகலாம், இல்லை ஏடிஎம்கேக்கு போகலாம். ரெண்டே ரெகக்னைஸ் பார்ட்டி தான். ரொம்ப அதாவது ஒரு வந்த உடனேயே வந்து கைக்கு அந்த பவர் பேக்டாக வந்து இருக்கணும் அப்படின்னா இது ரெண்டு தான் வழி. ஒருவேளை அதிமுக கூட தவெக கூட்டணி வச்சா, which means பாஜக கூட கூட்டணி வச்சா நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் ஆனால் இவ்வளவு பேசுனதுக்கப்புறம் அதை பண்ண முடியுமா அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கு. ஏன்னா வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போயிடும் ஒரு வேளை. ஆனால் எதுவுமே இப்போ அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. அதான் இப்போ ஒரு அக்ரிமெண்ட்டோடு முடிச்சுக்குவாங்கன்னு வைங்க, என்ன தேவையோ எல்லாத்தையும் நம்ம பண்ணி கொடுப்போம். ஆனால் கரெக்டான டைம் வர்றப்ப தானாகவே என்கிட்ட நீ வந்து தலையை கொடுக்கணும். இதுவாக தான் இருக்கும். என்ன பண்ண போகிறாங்கன்னா, இங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் அனௌன்ஸ்மெண்ட் ஈவினிங் இப்போ எப்படியும் வந்துடும். ஈவினிங்குள்ளே ஏதாச்சும் 2-3 அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நன்றி.